முஸ்லிம்கள் முஃமின்கள் இன்றைய காலகட்டத்தில் ஐந்து நேரம் சரியாக தொழக்கூடிய முசல்லிகளாக தொழுகையாளிகளாக இருக்கக்கூடிய நாம மிக மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பெண்களுடைய பின்புறத்தை ஒருத்தன் ரசனையோடு பார்த்து ரசித்தானேயானால் அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகைகளுடைய நன்மையை அல்லாஹ் அழித்து விடுகின்றான்னு ஹதீஸ்ல இருக்கு. அப்ப இது தொழுகையாளிகளுக்கு மட்டும்னு சொல்லப்படல, எல்லா மனிதர்களும், குறிப்பாக முஸ்லிம்கள் முஃமின்கள் எல்லாருக்கும் தான். ஆனாலும் நாம கஷ்டப்பட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்மளுடைய நேரங்களை ஒதுக்கி நாம் என்ன பண்றோம், ஐந்து வேளை தினசரி சரியா தொழுகிறோம். ஆனா தொழுதுட்டு நம்மளே அறியாம ஷைத்தானுடைய தூண்டுதலால பெண்ணுடைய பின்புறத்தை பார்த்து ரசிச்சாவே நாற்பது நாட்களுடைய ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகைகள் அழிக்கப்படுதுன்னு சொன்னா அது எவ்வளவு ஆபத்தான விஷயங்கிறத விளங்குறதுக்காக இங்க சொல்றேன். சோ அந்த அடிப்படையில எந்த ஒரு மனிதரும் முஸ்லீமாக முஃமினாக இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதரும் எந்த ஒரு பெண்ணையும் பின்புறம் பார்த்து ரசித்த ரசித்தானால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுதுன்னு சொன்னா, அப்போ பெண்ணை எந்த வகையிலும் என்ன பண்ணக்கூடாது, அந்நிய பெண்களை எந்த ஒரு ஆணும் பார்த்து ரசிப்பது, குறிப்பாக முஸ்லிம்கள் முஃமின்கள் ரசிப்பதுங்கிறது நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை அழித்து விடக்கூடியதா இருக்குது. ஆகவே நாமல் எச்சரிக்கையா இருக்க வேண்டும்.